வினை விதைத்தவன் வினை அறுப்பான், திணை விதைத்தவன் திணை அறுப்பான். அவனவன் என்ன காரியம் செய்கிறானோ அதற்கேற்ப அந்த தண்டனை அவனை வந்தே சேரும் என்பதற்கு இணங்க
முற்பகல் செய்யில் பிற்பகல் விளையும்.
சமீபமாக ஒரு செய்தி, நமது அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயில் சார்பாக நடைபெற்று வரும் தொழில்நுட்ப கல்லூரி, பழனி தண்டாயுதபாணி சுவாமி தொழில்நுட்ப கல்லூரி முதல்வராக செயல்பட்டு வந்த கந்தசாமி என்பவர் இப்பொழுது சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளார் பல்வேறு முறைகேடுகள் சம்பந்தமாக. அதிலிருந்து நாம் என்ன தெரிந்து கொள்கிறோம் என்றால், யார் என்ன செய்கிறோமோ முற்பகல் செய்யும் பிற்பகல் தமக்கு தாமே வரும். அதற்கு ஏற்ப இந்த செய்தி நமது துபாக்கூர் சேனலில் பிளாஸ் ஆகி வருகிறது. அதுக்கு அடையாளமாக ஒரு பாடல் ஒன்று கீழே சொந்த வாய்ஸில் பாடப்படுகிறது. என்னென்ன கனவு கண்டாயோ ராசா, தூக்கி விட்டானே வேலையை விட்டு லேசா, யாரெல்லாம் எப்படி ஆடிய ஆட்டம் என்ன, பாடிய பாட்டு என்ன, கொண்டதோர் சுற்றம் என்ன, வேலை விட்டு வீட்டுக்கு போனால் கூடவே சஸ்பெண்டு வருவதென்ன. எதையும் பார்த்து செய்ய வேண்டும், சிந்தித்து செய்ய வேண்டும். யாருக்கும் எந்த தீங்கும் அளிக்கக்கூடாது. இதை இவர் நிகழ்ச்சி நமக்கு எல்லோருக்கும் உணர்த்துகிறது. நன்றி, வணக்கம்.